வணக்கம் நண்பர்களே, பார்ட் 1 பார்த்திருப்பீர்கள். இனி பார்ட் 2க்கு போவோம்.
பாருங்க, இப்படி படியில் ஏறித்தான் போவோம். இதுதான் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. எல்லா சத்தம் ஒன்று கிடக்கு. இது ஒரு கோட்டை, சத்தம் உண்டு ஒரு கோட்டை இப்படித்தான் இருக்கு. பாருங்க, இப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரியா சுற்றி பார்த்துட்டு வரோம். பாருங்க இந்த கோட்டையை. இப்படியே போனால் பாருங்க, அப்படியே சுற்றி சுற்றி அந்தந்த ஒவ்வொரு ஒரு புட்டிகளுக்கு ஏறலாம்.
இது ஒரு சர்ச் போல் இருக்குது, ஆனால் உள்ள பூட்டி இருக்கு. பார்ப்போம்.
பாருங்க பூ. பாருங்க, வந்து ஆக்கள் இருக்கு. இதில் என்ன எழுதி போட்டிருக்குன்னு பார்ப்போம்.
இதுதான் பிளானிங். உள்ளே போய் பார்ப்பது எப்படின்ட்டு. நாங்கள் விடியத்தான் வந்து நாங்கள் எவ்வளோ வெயிலுண்டு பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க கடற்கரை. பார்த்தீங்களா? இதுதான் இது. இப்படியே நாங்கள் போய் பார்ப்போம். ஸோ பூக்கள் எல்லாம் இருக்கு. இப்படியே சுற்றி பார்த்து கண்டு போவோம். பாருங்க, ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் இப்படி இப்படி கட்டி கட்டியாக இருக்குது தண்ணி தான். இந்த சின்ன சின்ன இடத்தால் தண்ணி மூடிடும். ஸோ சின்ன சின்ன புட்டியல் மாற்ற அந்த மரங்கள் தெரிகிற இடம்தான் பேர்ந்து இருக்கும். மற்றதுகள் மூடிடும் தண்ணி வந்து. இப்படியே போவோம். பாருங்க வெள்ளை பூவு. கதவு பூட்டி இருக்கு, போகல. இப்படி பாருங்க, இப்படியே மேலே போல ஏறி இதாண்டான் அந்த சர்ச் போல் இருக்கிற உள்ளுக்கு போக இயலாது. இப்படியே ஏறி பார்த்து கண்டு போவோம். மரங்களுக்கு இடையில தண்ணி. பாருங்க, ஒரு வெள்ளைப்பூ வடிவாக இருக்குது. என்ன பூ வண்டி எனக்கு தெரியல. இந்த சர்ச் தெரியுது, இதுக்குள்ளே போய் பார்க்கல. இப்படியே பார்த்து கண்டு போவோம்.
அதால் வந்தாங்க பாருங்க. உள்ளுக்குள்ள இருக்கண்டு போட்டிருக்கு. எத்தனை மீட்டர்கள் பூர்கரண்டு போட்டிருக்கு. இதுதான் அந்த சேர்ச்சு. பூட்டி இருக்கு, உள்ளுக்குள்ளே போயிடாது. பாருங்க, நாங்கள் வந்த இடம் பழைய காத்து போட்டிருக்கு. இப்படியே பார்த்துக்கண்டு நாங்கள் போவோம். இதால் பார்த்துக்கண்டு நான் போவோம். கடை பாருங்க அப்படியா.
Non, on connaissait d'avant, mais c'est vrai qu'on n'a jamais eu l'occasion d'aller sur l'île.
பாருங்க, சுத்த வர இது தண்ணியா, ஒரு பாதையை விட மிச்சமெல்லாம் சுத்த வர தண்ணி இப்படி தான் காட்டியிருக்கு. இது பாருங்க, லாக் து க்ருயேர். நாங்கள் இதில் தான் இறங்கி வந்தது. இந்த இடத்துல இருந்து நாங்கள் நடந்து வந்த இடம் தூரத்தில் இருக்கு. அந்த துறைமுகத்தில் இருந்து இப்படியே வந்து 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 இப்படியே சுற்றி இதுக்குள்ளே வந்துட்டோம். வீடியோ ஷூட்டிங் கிடைக்கணும் பாருங்க. இதில் ஏறி பார்ப்போம். பாருங்க, இந்த கோட்டை உடைச்சி வச்சிருக்கேன். இவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நான் வந்த இடம் இதுதான். பாருங்க, மேலே போகிற ஓட்டு ஆழம் போகுது. இதுதான் அந்த கோட்டை மேல். இப்படியே போய் பார்ப்போம். இப்படியே சுற்றி சுற்றி மேலுக்கு ஏறுறது. படியால் மேலுக்கு ஏறி பார்ப்போம். Toi, descends?
Oui.
C'est bon.
Est-ce qu'il y a quelqu'un qui descend? Je risque de
C'est pas grave. Descends après moi monter.
Oui.
C'est pareil.
சரியா ஏன் ஏறுவோம். ஒரு ஆள் தான் போகலாம். இப்படி பாருங்க எவ்வளோ உயரமாண்டு சுற்றி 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 இப்படி பாருங்க வந்த வாசலெல்லாம் இப்படி சுற்றி
பாருங்க, சுற்றி சுற்றி ஏறி வந்தது சரியாக இளைக்குது, மூச்சு வாங்குது. மேலிருந்து பார்க்கும்போது இவ்வளவு அழகான வியூ பார்க்க இருக்குது. சூப்பராக தான் இருக்குது. சுற்றி வர பார்க்க ஆசையாக இருக்குது ரெண்டு பார்க்க.
Tu m'attends avant de sortir.
So இப்படி இறங்குவோம் நாங்களும் கீழுக்கு. பார்த்தீங்களோ இவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம்ட்டு. இப்படியே பாருங்க இவ்வளோ கீழுக்கு இறங்கணும். ஸோ இப்படி இறங்குவோம். இறங்கிக்க இவ்வளோ இதாக இருக்குண்டு. ஸோ இப்படியே பார்த்துக்கண்டு இறங்குவோம். இறங்க பாருங்க இவ்வளோ தூரம் இறங்கிண்டு வருவோம்.
Voilà.
Comme d'habitude. Merci. Vous attendez. Merci. Merci. இவ்வளோ தூரத்துலேருந்து இறங்கி வந்துட்டோம். இதால் போய் இறங்கி கீழேயும் பார்த்துட்டு வருவோம். இப்படியே இறங்கி கீழே போகலாம். இதில் ஒன்றுமே இல்லை பாருங்க. அதால் இறங்கி உங்களுக்கு இந்த இதை காட்டுறேன் பேருந்து. சூப்பராக தான் இருக்கு. பாருங்க, இந்த தொங்கலுக்கு தான் ஏறிட்டு இப்படி இறங்கி இதால் வந்துருக்கு நடந்து போவோம். கீழே வாங்கி பார்த்தீங்க, அந்த சேர்ச்சுக்குள்ளே தான் போயெல்லாம் போச்சு, ஒன்றும் செய்யலை. சுற்றி பார்த்தா பூட்டி தான் இருக்கு. ஸோ இஞ்சாலையும் பூட்டி இருக்கு. கமராக்கள் போல் பூட்டி இருக்கு. அப்படியே வந்த பாதையை நடந்து போவோம். இதில் இருந்து களைப்பாறலாம். பரவாயில்ல, குழந்தைகள் வயதானாக்கள் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு போவோம். நாங்கள் ஓட்டு ரூட்டு இப்படியே போய் அங்கே அந்த இடத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி. கோட்டையும் உடைச்சிருக்கு. அந்த சேர்ச் மாத்திரம் இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே திறக்கிறதா தெரியல. இப்போ இதையும் இதாண்டு இப்படி இருந்தது தான் உடைஞ்சிருக்கு. அந்த சேர்ச்சான் மாத்திரம் முன்னுக்கு இருக்கு கொஞ்சம், மற்றபடி இல்லை. இதால் ஒரு ஏறி பார்ப்போம். கல்லுகள் கட்டி இருக்கு ஏறையில். அதில் ஏறி பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறேன். கோட்டை, அதாவது இலங்கையில் ஜாஃப்னா கோட்டை போல் இதுவும் உடைச்சிருக்கிற போல் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க அரணைக்குட்டியை இப்படி இருக்குண்டு. இப்படியே இதே மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். இது மட்டும் அப்போது வந்த பாதை. இப்படியே அது இறங்கி இதால் இப்படி இறங்கி நாங்கள் போவோம். இனி சரியாக இளைக்குது, நல்ல எக்ஸசைஸ். இப்படியே போவோம். நல்ல வெயிலும் கவனமாக சின்ன பிள்ளைகளை கூட்டிக்கிண்டு வாங்க வர்றேன்னு சொன்னோம். இப்படியே வரையணும் இல்லை. பாருங்க, வந்த பாதையால் இப்போ திரும்பி போய்க்கிட்டுருக்குறோம். சூப்பரான இடம்தான், எவ்வளவு அழகான இடம். இப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து எவ்வளோ காலமும் பார்க்கணுமென்று இருந்தேன், நான் வந்து பார்த்துட்டேன். இந்த கேண்டோன் மாறி வந்ததுக்கு நான் பார்க்கல, பார்த்தது சந்தோஷமாக இருக்குது. முதல் மொந்தரூவில் இருந்தாங்க, இப்போ இந்த ஃப்ரீவுக்குன்ற கேண்டோனில் இருக்கிறபடியே இதையும் ஃபேமஸான இடம் தான். இதுவும் காட்டோன் மட்டும் காட்டிங்க. பிரிவு வந்து ஒரு மலை மாதிரி தான், வேற மலை நடுவில் நாங்கள் இவ்வளவுதான். பாருங்க, இப்போவும் சனங்கள் வந்து வந்து தான் இருக்கு. நல்ல கிளைமேட்.
இதெல்லாம் மக்கள் போய் பார்க்கணும். ஆனால் என்ன டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. இதுக்குள்ளே போய் பார்க்குறது டிக்கெட் போடல. பத்தோவில் போகிறதுக்கு மாத்திரம்தான் அந்த டிக்கெட் போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் தண்ணி நிறைய டூரிஸ்ட் ஆக்கள் வரைக்கும் வத்தோவில் போய் அந்த கோட்டையை போய் பார்ப்பினேன். தெரிகிறதுக்கிட்ட மட்டும் போகணும். அங்கால தான் கார் நிற்குது. பாருங்க எவ்வளோ தூரம் வந்துட்டோம்னு. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்த்த இடம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். க்ருயேர் கடற்கரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். பாருங்க மேல் ரோட்டு, மேல் ரோட்டு நாங்கள் இதால் தான் முந்துரு போகிற ரோட்டு. மேலால் ஜெனிவா முந்துரு அதில் போகிற ரோட்டு தான் மேல் ரோட்டு. வாகனம் போகுது, ஓட்டோ ரோட்டுன்னு சொல்லுவோம். அது காருக்கிட்ட வந்தாச்சு. சூப்பராக இருக்கு.